இந்த பேச விடுறாரு.
என்ன பாப்பா,
பேசுறதெல்லாம் பேசணும்.
என்ன சொன்னுச்சு?
அது ஒன்றும் இல்லை, எங்கே.
தூங்கிட்டு இருக்கியா? சரியான லூசுடா நீ. அஜு உனக்கு கனிமொழி தேன்மொழி வருவாங்க, don't feel. எனக்கு நீ வேண்டாம் அஜு, கண்டா வர சொல்லுங்க. சொல்லுப்பா. எனக்கு நீ வேண்டாம் அஜு, கண்டா வர சொல்லுங்க. ஐயையோ பிரின்சஸ்னா விஜய் அடப்பாவி, எனக்கு இருக்கே. இங்கே சும்மா பேசுவோம்னு தான் வந்தேன். அப்படி போடு அருவாளை. என் கூட ரெண்டு நாதஸ்வரம் இருக்கும். ஆளக்கானம் விஜய் காவியா காயத்ரி சொல்கிறேன். ஓகே ரோஷினி, நீயும் மொக்கந்தான். எனக்கு வேணும் போ. நான் என் ஸ்வேதா மட்டும் போகிறேன், பாய். பாத்தி அவனை கொழுப்பை பத்தியா தெரியுமா ஜூ? ஓகே விஜய், நான் என் பேபிட்ட போகிறேன். செவன் பேபி இம்மா வெயிட்டிங். அச்சோ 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 அச்சோ. எப்பா உஷாரா இருந்துக்குமா, உஷாரா இருந்துக்குமா. என்னடா தெரியும். நெல்லை விவசாயி வணக்கம். வாங்க வாங்கப்பா வாங்கப்பா. சாப்பிட்டீங்களா?
வெங்கட்டு வாங்க வெங்கட்டு, குட் ஈவினிங் வெங்கட்டு. சாப்பிட்டீங்களா? இன்னும் இல்லையா விவசாயி? நெல்லை விவசாயி ஓகேங்க. தெரியும் சிம்பு போட்டா வைக்கும் போதே. ஏய் விஜய், அஜு அஜு அச்சச்சோ அஜு பிரின்சஸ் அண்ணா பாருங்க என்னென்ன பண்றாங்க பாருங்க பயப்பிள்ளைங்க, என்னென்ன பண்றாங்க பாருங்க பயப்பிள்ளைங்க. அக்கா வணக்கம், வாங்க சிவா தம்பி வாங்க. இப்பதான் வரீங்க லைவுக்கு, ரொம்ப லேட் ஆயிடுச்சு. அக்கா அவ்வளோ சீக்கிரம் ஏமாற மாட்டேன் அக்கா, பயப்படாதீங்க. ஓகே ரோஷினி அம்மா, சந்தோஷம் தான் எனக்கு. நீங்கள் உஷாராக இருந்தாவே எனக்கு சந்தோஷம் தான், சரியா? நான் அதிகமாக பெண்களுக்கு சப்போர்ட் பண்ணுவேன் நம்ம லைவில், சரியா? அதனால தான் சொல்கிறேன். அக்கா நாய் கத்திது, அது நான் என்னதான் பண்ணுறேன் தம்பி, சிவா தம்பி, அது கத்திட்டு தான் இருக்குது ரொம்ப நேரமாக. நல்லா சிரிக்கிறீங்க அப்படியா? Thank you. காதல் வந்துருச்சுன்னு ஆசையில் ஓடி வந்தேன் அஜோ. கடவுள் என்னும் கண்டுட்டு தான் தொழிலாளி விவசாயி. கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்தேன் தொழிலாளி விவசாயி. ஆ இப்போ புரிஞ்சிருச்சு என்னன்னு.